எண்ணாகமம் 6வது அதிகாரம் 24வது வசனம். எண்ணாகமம் 6:24.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவார்.
ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. நீ கொடுக்கிற வார்த்தை நன்மையும் பலனையும் கிருபையும் வெளிப்படுத்தட்டும் அப்பா. இந்த வார்த்தை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வழிநடத்தும்படி ஆசீர்வாதமாய் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்க கடவர். இது மோசேயின் நாட்கள்ல மோசே ஜனங்கள் மத்தியில அடிக்கடி அந்த ஜனங்கள் சோர்ந்து போவாங்க, சில வேளைகள்ல ரொம்ப மனம் உடைஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கொடுக்கப்பட்ட வார்த்தை தான், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை என்ன பண்ணவர், காக்க கடவர்.
காக்க கடவர்.
ரொம்ப ஒரு பாதுகாப்பு, அதாவது ஆசீர்வாதம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஆசீர்வாதத்துல நிலை நிற்கிறதுங்கிறது ஒரு பாதுகாப்புக்கு ஒப்பிட்டு இருக்கு.
ஆமென்.
அதாவது நிறைய பேர் நிறைய சம்பளம் வாங்குவாங்க, ஆனா அதுக்கேத்த செலவுகள் வந்துடும். ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு வீண் செலவுகள். அதை வந்தோடனே அவங்க பெற்ற நிறைய ஆசீர்வாதமும் எப்படி செலவாவதுன்னே தெரியாது. அப்போ கர்த்தர் ஆசீர்வதித்தார், பட் அந்த பணத்தினுடைய பாதுகாப்பு என்ன பண்ணல, இல்லை. இது ஒரு விதமான லைஃப் ஸ்டைல். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்க கடவர். ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கை, அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாக்கிறார். அதான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லி ஜெபம் பண்றோம். அந்த ஜெப வாழ்க்கையில பாதுகாக்கப்படுகிற ஒரு இது இருக்கு இல்லையா? அதாவது நம்ம டெய்லி இவ்வளவு நேரம் ஜெபம் பண்றோம், இவ்வளவு அதிகாரம், இதெல்லாம் தேவன் நம்மளை ஆசீர்வதித்து காத்துக்கொள்கிறார். தேவன் நமக்கு பரிசுத்தத்தை கொடுக்கிறார். நம்ம பாவங்கள் இருக்கும் பொழுது போய் மன்னிப்பு கேட்கிறோம். ஆண்டவரே என்னை மன்னிங்க, என்ன தகப்பனே உங்க ரத்த கோட்டைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவர் எனக்கு என்ன பண்றார், இரக்கம் பாராட்டுகிறார், என் பாவத்தை மன்னிக்கிறார். மன்னிக்கிறது மாத்திரம் இல்ல, மீண்டும் நான் பாவம் செய்யாதபடி, மீண்டும் என் வாழ்க்கை இடறி விழாதபடி என்னை பாதுகாக்கிறார். அப்போ கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்க கடவர்.
ஆமென்.
என்னை பரிசுத்த வாழ்க்கையில ஒரு விடுதலையும் கொடுத்து என்ன அவர் என்ன பண்றாரு, பாதுகாக்கிறார். அப்போ இது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிளஸ்ஸிங். அப்ப நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, இந்த பிளஸ்ஸிங் எப்போதும் என்ன பண்ணணும், சுதந்திரிக்கணும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து என்ன பண்றார், காக்க கடவர். சரி, பிசாசு நம்ம ஆசீர்வதிக்க கூடாதபடியும் நம்மளை விழத்தள்ளும்படியாய் சில தடையை வச்சிருப்பான். அது எப்படி இருக்கும்? நம்ம சில வேளைகள்ல சொல்லுவோம், கொஞ்சம் ஜெபம் பண்ண முடியல, ஏதோ ஒரு பயம் வந்துருச்சு. இல்ல சில வேளைகள்ல சொல்லுவோம், இன்னைக்கு ஒரே பிரச்சனை, அதனாலேயே மனம் ரொம்ப டல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா பைபிள்ல நீங்க ஜெபிக்க கூடாதபடி சில தடைகள் இருக்கு. அந்த தடைகளை குறித்து இந்த வேளையில கூட ஒரு வசனம் மூலமா உங்களை வாசிக்கிறேன், கவனித்துக் கொள்ளுங்க. யாத்ராகமத்துல இந்த ஜனங்களை கர்த்தர் தேவனுக்கென்று ஆராதனை செய்யும்படியாக கர்த்தர் அழைக்கிறார். அதாவது கர்த்தர் வந்து என்ன பண்றார், ஆயத்தப்படுத்துகிறார். ஆனா இங்க அதாவது பிசாசு அவங்கள ஒரு வேலை வச்சு என்ன பண்ணுது, அவங்கள அப்படியே நெருக்குது. ஒரு வேலையை கொடுத்து என்ன பண்ணுது, அவங்கள நெருக்குது. அங்க என்ன செய்யறானா பாருங்க, யாத்ராகமம் 1வது அதிகாரம் 10வது வசனம் நானே படிக்கிறேன். அவர்கள் பெருகாதபடிக்கு ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞர்களோடு கூடி நமக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் என்ன பண்ணணும், பண்ண வேண்டும் என்றான். அவங்க என்ன பண்ணிடக்கூடாது, அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகக்கூடாது, அவங்க பலமாயிடக்கூடாது, அவங்க என்ன பண்ணிடக்கூடாது, நமக்கு விரோதமா ஒரு டீம் யுத்தம் பண்ணிச்சு அப்படின்னா அவங்கள என்ன பண்ணிடக்கூடாது, கூட சேர்ந்து இந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடிடக்கூடாது. அதனால என்ன பண்ணுவோம், பித்தோம் ராமசேஸ் என்னும் 2 பண்டகசாலையை என்ன பண்ணுவோம், கட்டுவோம். இவங்களை என்ன பண்ணலாம், அதுக்கு வேலையாட்களை பயன்படுத்தலாம். அப்போ ஜனங்கள் என்ன விரும்புறாங்கன்னா, நாங்க கர்த்தர் என்ன பண்ணணும், ஆராதிக்க போகணும், எங்களுக்குன்னு ஒரு தேசத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், அது கானான், அங்க எங்களை என்ன பண்ணுங்க, அனுப்புங்க. ஆனா இவன் என்ன பண்றானா, இவர்கள் பழுகவும் கூடாது, இவர்கள் இந்த இடத்த விட்டு என்ன பண்ணக்கூடாது, போகவும் கூடாது. என்ன பண்ணுங்க, ஒரு வேலையை கொடுங்க. இதே போலதான் நம்மகிட்டே நடக்கும். நம்மளும் ஜெபம் பண்ணணும், தேவனோடு நெருங்கி இருக்கணுங்கும் பொழுதுதான் சிலர் பார்த்தீங்கன்னா பண ரீதியா பிஸி ஆயிடுவாங்க. நான் அப்படியெல்லாம் சில ஆட்களை பார்த்துருக்கிறேன். அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய வேலை வாய்ப்பு அது இதுன்னு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்புலாம் அதிகரிக்கும், இவங்க விழுந்துருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அங்கே வேலை இருக்கும், அங்கே வேலை இருக்கும், அங்கே இருக்கும், அங்கே இருக்கும். அதுக்கப்புறம் ஜெபம் பண்ண டைம் கிடைக்காது, விழுந்து போயிடுவாங்க. ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அதில் அந்த ஜெப வாழ்க்கையில் விழுந்திருப்பாங்க, பட் ஆசீர்வாதத்தில் நல்லா இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்தார், இந்த மாதம் இவ்வளோ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் உதவி செய்தார், இந்த மாசத்துல கார் வாங்கும்படி உதவி, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. பட் அவங்கள்ட்ட போய் கேளுங்க, இந்த வாரத்துல எத்தனை மணி நேரம் டெய்லி நேரம் ஒதுக்குனீங்க, எவ்வளோ உபவாசம் போட்டீங்க, மற்றவங்களுக்காக எவ்வளோ ஜெபம் பண்ணீங்க, ஒண்ணுமே இருக்காது. ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, கர்த்தர் எங்களை என்ன பண்ணாங்க, ஆசீர்வதித்தாங்க. அப்போ ஒன்ன கவனிச்சிடுங்க, ஆசீர்வாதங்கிறது உண்மையிலேயே ஒரு மனிதனுக்கு உலகத்துல வீடு கார் எல்லாம் ஆசீர்வாதம் தான். ஆனா நல்லா கவனிக்கணும், கர்த்தர் இல்லாம அது இருந்துச்சுன்னா அது ஆசீர்வாதமே இல்லை. ஏன்னா ஒரு நாள் இந்த இதெல்லாம் தூக்கிட்டு போக மாட்டோம், தேவனோடு இணைந்து போவோம். அப்ப கவனித்து கொள்ளுங்க, இந்த காரியத்தை செஞ்சு தேவனோடு அவங்க நெருங்க கூடாதபடி அன்றைக்கு எகிப்து மன்னர் என்ன பண்றாரு, இப்படி சட்டங்கள் எல்லாம் கொண்டு வருகிறார்.
அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, இதுல இருக்கிற நம்மளுடைய வாழ்க்கையில கூட இப்படி எந்த காரியமும் தடை பண்ண என்ன பண்ணாதீங்க, இடம் கொடுத்துறாதீங்க. ஏன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். எந்த வாழ்க்கையில நம்மளை ஆசீர்வதிக்க அதிகமா வரும் ஜெப வாழ்க்கை, பைபிள் ரீடிங், தேவனோடு இருக்கிற வாழ்க்கை, இதுல நம்ம ஆசீர்வதிக்கப்படணும், இதுல நம்ம வளர்ச்சி அடையணும். அப்போ இதுல நம்ம பலன் அடையும் பொழுதே ஒரு பெரிய வளர்ச்சியும் ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம என்ன பண்றோம். அதனால எப்பவுமே கவனித்து கொள்ளுங்க, நம்ம ஆசீர்வதிக்கப்படுவது முக்கியம். இதே போல அந்த இடத்துல பிசாசு அந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்க போகக்கூடாது. அதனால ரெண்டு பட்டணத்தை கட்ட சொல்றான். பண்டகசாலை, அதுக்கு பேர் பண்டகசாலை. அப்படின்னா என்ன சொல்றது, மார்க்கெட்டுன்னு வைங்களேன், ஒரு பெரிய மார்க்கெட். அதாவது உணவுப் பொருட்களை சேமித்து வைக்கிற கிடங்கள் தான் பண்டகசாலை. அப்போ இப்படி ரெண்டு பெருசா என்ன பண்றான், கெட்ட வைக்கிறான். ஏன்னா இதை கெட்ட வச்சுட்டா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அவங்களுடைய அந்த எண்ணங்கள் என்ன பண்ணிரும், அவங்க பழுகி பெருகிடக்கூடாது. இந்த மாதிரி என்ன பண்றான், திட்டத்தை போடுறான். நம்மளுக்கும் அப்படிதான், கர்த்தர்கிட்ட அதிகமா நெருங்கக்கூடாதுன்னு சிலவங்களுக்கு என்ன பண்ணிடுவான், வறுமை வர்றதை பார்த்து சோர்ந்து போயிடுவாங்க. சிலவங்க பாத்தீங்கன்னா பெருமையில விழுந்துருவாங்க. சிலவங்க பாத்தீங்க அப்படின்னா பணம் காரியங்கள் ஏறும் பொழுது விழுந்துருவாங்க. அப்போ இதுல வந்திருக்கிற நம்மளையும் கவனிச்சுடுங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரியம் உங்களை தொற்றக்கூடாது, ரொம்ப கவனமா இருக்கணும். எதுவும் உங்களை என்ன பண்ணிடக்கூடாது, தொற்றக்கூடாது. அப்போ இதுல என்ன பண்ணுங்க, கவனமா இருந்து இதுல இன்னும் ஆயத்தப்பட்டு இன்னும் நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் நம்மளுடைய மேல அவருடைய கிருபையின் ஆசீர்வாதத்தை வைக்கிறார். அதான் ஆசீர்வாதம். நிறைய பேர் கார் வாங்குவாங்க, நம்மளை தாண்டி இருக்கிற நபர்களும் கார் வாங்குவாங்க. அப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்களும் வாங்கினாங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவங்களும் வாங்கினாங்க. அப்போ இதை நம்ம என்ன பண்ண முடியாது, பெரிய கிஃப்ட்னு சொல்ல முடியாது, ஆசீர்வாதம் தான். ஆனாலும் ஆசீர்வாதம் என்ன தெரியுமா, ரட்சிப்பு, ரட்சிப்புல நிலை நிற்கிற ஜெபம், ஆவிக்குரிய வல்லமையான செயல்கள், நல்ல கனி உள்ள வாழ்க்கை, நல்ல தாழ்மை, இதெல்லாம் ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் இயேசு உங்க கூட இருக்கிறாருன்னு 4 பேர் வச்சு பார்த்து சொல்ல வைக்கும். நீங்க தாழ்மையா இருக்கிறது, நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது ஒருத்தர் வியாதி குணமாகிறது, இதை பார்த்துட்டு மத்தவங்க சொல்லுவாங்க, உண்மையிலேயே சகோதரரே உங்க கூட ஆண்டவர் இருக்கிறார், நீங்க ஜெபம் பண்ண உடனே என் வீட்டுல இருக்கிற போராட்டம் மாறிடுச்சு பாத்தீங்களா. அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்துக்கு நம்மளை ஆயத்தப்படுத்தணும். அது உண்மையிலேயே மிகுந்த நன்மையா இருக்கும். ஆகையால் கவனித்து கொள்ளுங்க. கர்த்தர் நம்ம ஒவ்வொரு காரியங்களையும் நம்மளை என்ன பண்ணட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.